கல்வெட்டி மீன் வந்து சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி, இந்த மீனுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் முதல் முதலாக மீன் பிரியாணி கிண்டின மீனுமே இந்த மீன் தாங்க. பிரியாணி கிண்டுறதுக்கு கூட இந்த மீன் வந்து உடையவே செய்யாது, அப்படியே கல் மாதிரி இருக்குங்க. இந்த மீன்லேயே அந்த பேர் இருக்கும், கல்வெட்டி. இந்த மீன் பேரே கல்வெட்டி தான். ஆனால் கல்வெட்டி மீன் சொல்கிறதுனால, மீன் கல் மாதிரி இருக்குன்னு சொல்கிறதுனால வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கும் கல் மாதிரி இருக்குமான்னு நினச்சிடாதீங்க. அப்படிலாம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. ஆனால் பிரியாணி கிண்டுறதுக்கு ஏற்ற மீன் கூட சொல்லலாம். இந்த கல்வெட்டி மீனை பற்றி நான் ஒரு மீனவனா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே.